வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 போர்ஷன் ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்டிலிருந்து சுமார் 1.25 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. லேண்ட் ஏரியா 3 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 1250ங்க. இந்த வீடு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. 1 BHK டைப்பில் 2 போர்ஷன் அமைஞ்சிருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீடு கட்டி 5 வருஷம் ஆச்சுங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை 40 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க, விசிட் பண்ணுங்க. Thank you.